குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் பார்க்க இருப்பது மனித உடலில் ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை. மனிதனின் சக்தி நிலை பற்றி பேசும்போது ஏழு சக்கரங்கள் குறித்து கேள்விப்பட்டு இருப்பீர்கள். இவை மனிதனின் உடலில் காணப்படுபவை அல்ல, சூட்சும சரீரத்தில் உள்ளவை. இந்த சக்கரங்கள் பற்றி விரிவாக நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். எல்லா இயந்திரங்களும் சக்கரங்கள் வழியாகவே நகர்கின்றன. சக்கரங்கள் இல்லாமல் ஒரு மாட்டு வண்டியோ காரோ நகர முடியாது. எனவே சக்கரங்கள் இயக்கத்துக்கானவை. மனிதனை ஒரு பரிணாமத்திலிருந்து மற்றொரு பரிணாமத்திற்கு நகர்த்தி செல்பவைதான் இந்த சக்கரங்கள். மனித உடலில் நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் உள்ளன. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக ஏழு சக்கரங்கள் உள்ளன. அவைதான் மனிதனின் சக்தி நிலைக்கான ஊற்றுக்கண்கள். ஏழு சக்கரங்களுக்கென்று தனித்தனி இடங்கள் குறிக்கப்பட்டிருந்தாலும் அவை ஒரே இடத்தில் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சக்தி நிலையில் ஏற்படும் வளர்ச்சிகளுக்கேற்ப அவை நகரக்கூடும். இந்த ஏழும் சக்கரங்கள் என்று அழைக்கப்பட்டாலும் அவை வட்ட வடிவத்தில் இராது, முக்கோணங்களாகவே இருக்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னை, சகசிரகாரம் ஆகிய சக்கரங்களே அவை. மூலாதாரம் பற்றி பார்ப்போம். உடலின் அடிப்படையான சக்கரம் இது. ஆசனவாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கிறது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலேயே அதிக நாட்டம் இருக்கும் இவர்களுக்கு. அடுத்து சுவாதிஷ்டானம், பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது. உலகின் பொருள் தன்மை சார்ந்து நுகர்ச்சிகளில் இருக்கிற ஈடுபாட்டிற்கு காரணமானது இது. அடுத்து மணிப்பூரகம், தொப்புளுக்கு சற்று கீழே இருப்பது. உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது இந்த சக்கரம். தூண்டப்பட்டவர்கள் இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக, எறும்பை போல் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள். அடுத்து அநாகதம், விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்திற்கு சற்று கீழே இருக்கிறது. இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய மூன்று சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகதத்தை அடுத்து வருகின்ற விசுக்தி, ஆக்னை, சகஸ்ரகாரம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றிற்கு உரியவை. இந்த இரு வேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சமநிலையான தன்மை அநாகதத்திற்கு உண்டு.
இரண்டு இயல்புகளும் கலந்ததாக இது அமைந்துள்ளது. அதனால்தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணமும் கீழ் நோக்கிய ஒரு முக்கோணமும் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றமே அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும் கீழ் நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாய் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகதத்தில் இருந்து உருவானவைதான். விசுக்தி அடுத்து தொண்டைக்குழியில் அமைந்துள்ளது. இது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல் உடையது இந்த விசுக்தி. சிவபெருமானுக்கு விசுகண்டன், நீலகண்டன் என்று பெயர்கள் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்தியவர் என்பது. விசுக்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்று விஷத்தன்மை கொண்டவற்றிலிருந்து விடுபட முடியும். அடுத்து ஆக்னா புருவ மத்தியில் உள்ளது. இது ஞானம், தெளிவு போன்றவற்றுக்கான சக்கரம். விசுக்தியை பொறுத்தவரை அந்த சக்கரம் தூண்டப்பட்டால் ஆற்றலோடு திகழ முடியுமே தவிர சமூகத்தில் நிறைய எதிர்ப்புகள் இவர்களுக்கு இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட இயலாது இவர்களால். மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையிலேயே இருப்பார்கள். ஆனால் ஆக்னா முழுவதுமாக தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்ற ஞானவான்களாக திகழ்வார்கள். அடுத்து சகஸ்ரஹாரம் உச்சந்தலையில் பிறந்த குழந்தைக்கு மட்டும் தலையில் மென்மையாக இருக்கும் இந்த இடத்தில் இருக்கும். இந்த சக்கரம் பரவச நிலையை தரத்தக்கது. எப்போதும் ஒரு விதமான பரவச நிலையிலேயே இருக்கிற தன்மை சகஸ்ரஹாரா முழுமையாக தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இந்த ஏழு சக்கரங்களும் வாழ்வின் ஏழு விதமான தீவிரத்தன்மைகள் உண்டு. பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்திற்கும் மணிப்பூரகத்திற்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்ந்து முடிக்கிறார்கள். சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்னாவிலிருந்து சகஸ்ரஹாரா நோக்கி சக்தி நகர்வதற்கென்று பாதை எதுவுமில்லை. ஒரு மையத்திலிருந்து மறு மையத்திற்கு குதிக்கிற சூழ்நிலைதான் அங்கே. அதற்குத்தான் ஒரு குருவின் பூரணமான அருளும் துணையும் தேவைப்படுகிறது. அதற்கு அளப்பரிய நம்பிக்கை வேண்டும். பல்வேறு பிறவிகளுக்கு பிறகும் நம்பிக்கை வைக்காததாலேயே இந்த வாய்ப்பை பலரும் இழக்கின்றனர். ஆக்னாவை தொட்டவர்கள் அந்த எல்லையிலேயே நின்று விடுகின்றனர். அடுத்த சக்கரம் நோக்கி தாண்டி செல்வதற்கு மிகுந்த நம்பிக்கையும் அர்ப்பணிப்புணர்வும் தேவை.
ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் வாழ்வில் அது நிகழ்ந்தது. காளியிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த அவர் அவ்வப்போது சில சமாதி நிலைகளை அடைவார். அப்போதெல்லாம் காளியிடம் பேசுவதாக, காளிக்கு உணவு தருவதாக உணர்வார். சமாதி நிலை கடந்து வெளிவந்ததும் காளியை தேடி சிறு குழந்தை போல அழுவார். ஆக்னாவை எட்டியிருந்த அவர் அதை தாண்டி செல்ல விருப்பவில்லை. அப்போதுதான் தோத்தாபுரி என்கிற ஞானி ராமகிருஷ்ணரை கண்டார். முழுமையான வளர்ச்சிக்கு உரியவர் ஓர் எல்லையிலேயே தேங்கி நிற்பது கண்டு அவரிடம் நிறைய பேசி பார்த்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒப்புக்கொள்ளவில்லை. தோத்தாபுரி அருகிலிருந்த ஒரு கண்ணாடி துண்டை எடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஆக்னாவின் அழு ஆக்னாவின் அழுந்த கிழித்தார். ஆக்னாவின் பகுதியில் அழுந்த கிழித்தார். உடனே முற்றிலும் புதிய எல்லையை தொட்ட ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் ஆனார். குண்டலினியை மேலெழுப்புவது எப்படி? இந்த சக்கரங்களை தூண்டுவது என்பது மிகவும் நுட்பமான ஒன்று. ஞானிகளாலேயே அது சாத்தியம். அடிப்படை சக்தி நிலையோடு விளையாடுவதால் அதனை எல்லாரும் செய்துவிட இயலாது. குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் சக்கரங்களை தூண்டுவது தொடர்பான ஏமாற்று வேலை ஏராளமாக நடைபெறுகிறது. குண்டலினியை எழுப்புவது பற்றியும் நிறைய புத்தகங்கள் வந்துவிட்டன. ஆத்ம சாதனைகளை, ஆன்மீக பயிற்சிகளை இடையறாமல் செய்து வந்தாலே சக்தி நிலை இயல்பாக மேலெழும்பும். ஆன்மீக பயிற்சிகள் உரிய முதிர்ச்சி அடையும் போது சக்தி நிலை மேலெழும்புமே தவிர சக்கரங்களை தனித்தனியாக தூண்டுவதும் நல்லதல்ல. ஏழு நிலையிலும் தீவிரத்தன்மை கொண்ட சக்தி நிலை தூண்டப்படும் போது மனிதன் தன் அளப்பரிய ஆற்றலை உணர்கிறான். அதற்கு பிராணாயாமம் போன்ற முறையான பயிற்சிகளே இதற்கு வழிவகுக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இறைவனின் அருள் கிட்டட்டும். நன்றி.